ஒன்று தெரியுமா உங்களுக்கு? சத்தியத்தை அறிந்தால் சத்தியம் உங்களை என்ன செஞ்சிரும்? இந்த வசனம் பாருங்க, பவர்ஃபுல்லான வசனம். அதனால பைபிள் படிக்கிறதுக்கு போப்மார்களும் பிஷப்மார்களும் அதுக்கு இடமே கொடுக்கல, அவங்களே கையில வச்சிருந்தாங்க. இன்னைக்கும் அதை பிசாசு அறிஞ்சதுனால தான் நம்மளை சில நேரம் பைபிள் படிக்க விடாம ஆக்குறான். புரியுதா உங்களுக்கு? சில நேரம் ஏன் பைபிள் படிக்க விடாம தெரிய ஆக்குறான்னா, நீங்க பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வசன பிரசங்கம் பண்றதை விட, நீங்க பார்த்தீங்கன்னா சபையில நீங்க வசனத்தை கேட்கறத விட பைபிள் வாசிச்சு நீங்க மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு அற்புதம் நடந்துரும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு ஊழியக்காரன் பிரசங்கம் பண்ணணுன்றதை விட அது சண்டே ஆராதனை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்குமே தவிர அனுதின வாழ்க்கைக்கு பிரயோஜனம் உங்க கையில் இருக்கிற பைபிள். அதனால தான் சில நேரம் பிசாசு உங்களை பைபிள் வாசிக்க விடாம கண்ணை மூட வச்சிடறான், அப்புறம் வாசிக்கலாம்னு சொல்லிடுறான்.